நைருதி மூலை படிகள். நைருதி மூலை படிகள், அதாவது நான்கு மூலைகள்லையும் படிகள் வரலாமா, அது கெடுதலை உருவாக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது உள்புற படிகளா வெளிப்புற படிகளா அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். நான்கு மூலையிலும் படிகள் வரக்கூடாது. ஆனா அது உட்புறமா வெளிப்புறமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஈசானியத்துல உட்புறமும் வரக்கூடாது, வெளிப்புறத்திலும் வரக்கூடாது. ஆகினேயத்துல உட்புறமும் வரக்கூடாது, வெளிப்புறத்திலையும் வரக்கூடாது. அதுல வந்தா என்னெல்லாம் நடக்கும்ன்றத நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோல சொல்லியிருக்கோம். இப்போ நைருதி, நைருதியில உட்புறமும் வரக்கூடாது, உட்புற மூலையிலும் வரக்கூடாது, வெளிப்புற மூலையிலும் வரக்கூடாது. வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆஹ் இது ரெண்டு விஷயங்கள் அதுக்கு பொருந்தும். நீச்ச வாசல், நைருதி நீச்ச வாசல், ஆஹ் நைருதியில பாதிப்புகள் உண்டா உண்டான வீடுகள், ஆஹ் வேற ஏதாவது சாரி அதாவது கார் பார்க்கிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதோட பொருந்தும். ஏன்னா நைருதி மூலையில படி வந்தா நைருதி கட்டாகுதுன்னு அர்த்தம். அப்போ நைருதி கட்டானா அந்த வீட்டுக்கு, அதாவது வெட்டுப்பட்ட வீடு, நைருதி வெட்டான வீடு, வெட்டுப்பட்ட வீடு, நைருதி மூலை படிகள் இருக்கக்கூடிய வீடு, இது எல்லாமே ஒரே விஷயங்கள், ஒரே குறைபாடுகளை நமக்கு காட்டும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் முதுகு தண்டுவடம், முதுகு தண்டுவடம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நைருதி அப்படின்றது தென்மேற்கு இணையக்கூடிய அந்த பகுதியை தான் நைருதி கன்னி மூலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூலை பாதிக்கப்பட்டால் இது வீட்டின் முதுகை குறிக்கும். இந்த முதுகை எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, நிறைய வெயிட்டை தாங்கக்கூடிய ஒரு இடம். எல்லார் வீட்லயும் ஒண்ணு செஞ்சிருவாங்க, நைருதி மூலையில வாட்டர் டேங்க் வைங்க, மேல டேங்க் வச்சீங்கன்னா அது நல்லது, அதை மட்டும் கரெக்டா செஞ்சிருவாங்க. கீழே பாத்தீங்கன்னா உள்ள படிப்பு, இதெல்லாம் என்ன பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால உட்புறப்படி, நைருதி மூலையில உட்புறப்படி வந்தா மேற்கு பாதிக்கப்படும். ஏன்னா முதுகு முதுகுன்றது வந்து முதுகெலும்பை குறிக்கிறது வந்து மேற்கு தான். அப்போ தெற்கும் மேற்கும் இணைகிற இடத்தில் ஒரு மாடிப்படி வந்தால் அந்த இடத்துல ஒரு பள்ளம் மேற்குல ஏற்படும். அப்போ பள்ளம் ஏற்பட்டா அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவருக்கு முதுகெலும்புல பிரச்சனை வரும். அப்போ முதுகெலும்புல வந்து அவங்களுக்கு ஆஹ் நிறைய பேர் இப்ப ஜவ்வு நவுந்துருச்சு, இது நவுந்துருச்சு, பிரச்சனை, நடக்க முடியல, நல்லா இருந்தார் திடீர்னு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றவர்கள் வீட்டுல எல்லாம் வந்து இந்த தென்மேற்கு மூலையை போய் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு மாடிப்படியோ ஒரு பள்ளமோ ஒரு சம்போ ஒரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்க போட்டு வச்சிருப்பாங்க. ஆக அது மிக மிக தவறான ஒரு நைருதி மூலை படி. அதனால தயவு செஞ்சு நைருதி மூலையில படி வைக்காதீங்க. அந்த இடத்துல படி வச்சிட்டீங்க அப்படின்னா அது நம்மளுடைய முதுகெலும்பை பாதிக்கும் அப்படின்றது மட்டும் இல்லை, இப்போ முதுகெலும்பு பாதிக்கப்பட்டவங்க சமூகத்துல எப்படி நிமிர்ந்து நடக்க முடியாதோ அது மாதிரி அந்த இடத்துல படி இருக்கக்கூடிய வீடுகளில் வசிப்பவர்கள் பொருளாதார ரீதியா பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம சமூகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு குடும்ப சூழலை அவர்கள் அனுபவிப்பாங்க. அதனால சமூகத்துல பொருளாதாரத்திலும் சிறந்து விளங்கணும், ஆஹ் சமூகத்துல சிறந்து விளங்கி தலை தூக்கி தலை நிமிர்ந்து ஆஹ் மரியாதையோட வாழணும் அப்படின்னா நைருதி நல்லா இருக்கணும். அந்த முதுகெலும்பு நல்லா இருந்தாதான் நம்மளால தலை நிமிர்ந்து சிறப்பா செல்வ சிறப்போட நம்மளால வாழ முடியும். வர செல்வம் இந்த வழியா நமக்கு வெளில போயிடக்கூடாது இல்லையா? அதனால நமக்கு முகம் எவ்வளவு முக்கியமோ அதே போல முதுகெலும்பும் நமக்கு ரொம்ப முக்கியம். முதுகெலும்பும் ரொம்ப முக்கியம். நன்றி. வாயு வாயு மூலை படிகள். இப்போ மூன்று மூலையிலுமே உட்புறமும் படி வரக்கூடாது, வெளிப்புறமும் படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ ஆஹ் நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, மூலைகளில் உட்புற மூலையிலேயே வெளிப்புற மூலைகள்ல படி வரலாமா வரக்கூடாதான்னு. அப்போ மூன்று மூலைகள்லையுமே வெளிப்புறத்துலயும் வரக்கூடாது உள்புறத்துலயும் வரக்கூடாதுன்ட்டீங்க. எங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், காமனா ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அதையும் நீங்க வரக்கூடாதுன்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல வாயுவியத்துல உட்புற படிகள் சிறந்ததா வெளிப்புற படிகள் சிறந்ததா அல்லது இரண்டிலுமே படிகள் வரக்கூடாதா அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.